நம்ம தாலி கட்டிக்கணும்.
ஐயோ வேணாங்க.
தங்கமே தங்கம் போட்டு கட்டுங்க. அடடா,
ஐயோ ஏங்க அதே சாக்கில் டச் பண்றீங்களா?
ஏன் டச் பண்றாருங்க அவங்கள? ஒன்னா ஒன்னா அப்படியே அப்படியே வச்சு வர அவ்வளவுதான்.
கல்யாணம் தான் வேலையா?
என்னங்க அழகி போட்டியெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க, இவங்களை செலக்ட் பண்ணலான்னு வந்தோம் நாங்க. நீங்க விழுப்புரத்துல தாலி கட்டிக்கிட்டீங்களா?
அங்க தாது இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நான் தாலி கட்டு ஸ்டேஜும் போடல, ஒன்றும் போடலங்க.
போட்டிருக்காங்களா போடலீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் பக்கத்துல கொத்தட்டைங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விழுப்புரம் பக்கத்துல வந்து சித்ரா பௌர்ணமிக்கு திருவிழா நடக்கும். திருநங்கைகள்லாம் நிறைய வருவாங்க. இப்போ நம்ம வந்து சிதம்பரம் பக்கத்துல கொத்தட்டைக்கு வந்து வைகாசி பௌர்ணமிக்காக வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா திடீர்னு ரோட்ல போகும்போது ஒரு அழகான ஒரு திருநங்கையை பார்த்துட்டா இங்க பாருங்க, அப்படியே லட்டு மாதிரி இருக்கிறாங்க.
ஹாய், இன்னும் என் பேர் கயல்.
ஹாய், உங்க பேர் என்னங்க?
நான் வந்து சென்னை ஐடிசி கிராண்ட் சோலால ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா? ஒர்க் பண்றீங்களா?
இன்னும் எத்தனை நான் ஒர்க் பண்ணுறேன்.
இப்ப திருநங்கை ஒர்க் பண்றது கேட்கும் போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நீங்கள்? நானா நான் கம்மியாக தாங்க படிச்சிருக்கேன், சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக படிச்சிருக்கேன்.
கம்மினா ரொம்ப கம்மியா? ரொம்ப அதிகமா?
ஆமாம், இன்னும் எத்தனை பேர் கல்யாணம் பண்ணுவீங்க நீங்கள்?
கல்யாணமா? ஏன் கல்யாணத்தை பத்தி கேட்க
கள்ளச்சி கள்ளச்சி திவ்யாவை கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் ஒரு திருநங்கை கல்யாணம் பண்ணீங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எங்ககிட்ட.
யார் கம்ப்ளைண்ட் பண்றாங்க?
அந்த திருநங்கை, ஏங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மண்டைக்கு தேவையா?
அப்படிதான் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க போட்டு வாங்காதீங்க. இல்ல ஒருவேளை வந்து என்ன கல்யாணம் பண்ண ஆசைப்படுறாங்களோ என்னன்னு தெரியல.
ஐயோ அந்த வேலையில நான் மாட்ட மாட்டேங்க.
ஏங்க நான் நல்லா இல்லையா?
ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆனா நாங்க
ஏங்க ஒரு முறை தாங்க ஒருத்தர் பண்ணணும், நீங்க இந்த பல பேரை பல முறை பண்றீங்க.
அது சும்மா வீடியோவுக்காக பண்ணனா.
சரி, இவ்வளவு கேள்வி கேக்குறாங்களே, சூடு சொரணா மானம் மாதிரியே ஏதாவது உனக்கு இருக்காயா?
யோ, எதுக்கு ஐயா சூடு சொரணை பண்ண?
அப்புறம் என்ன இத்தனை கல்யாணம் பண்றியா, வெக்க மானம் இல்லையா?
எதுக்கு சூடு சொரணை? அவங்க எவ்வளவு ரெஸ்பான்ஸ் கொடுத்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாரு அவங்க கே யாரு ஏறு ஏக்கா, அந்த ஆளு அடியக்கா.
ஓ, நீ போ, எனக்கு ஒரு அழகான லட்டு மாதிரி ஒருத்தர் கிடைச்சிருக்காங்க, இவர் கெடுத்துருவாராட்டுருக்கு.
நீ என்னக்கா நீ வெளியே சிரிச்சுக்கிட்டு இருக்கிற? உன்னை லட்டுங்கிறாரு, உன்னை கலாய்க்கிறாரு.
அக்கான்னு சொல்லி உன்னை அந்த ஆள் ஏமாத்துவான், போ சொல்லுங்க.
யாரு நான் ஏமாத்துறேன்னா?
ஐயோ நீ போயா, நீ எங்க பார்த்தாலும் இந்த ஆளு
ஊர்ல இருக்க பொம்பளை பிள்ளைலாம் கல்யாணம் பண்ணிட்டு வரா, தூக்கி வச்சு போவான், மண்டையில குத்தி போவான்,
ஏங்க
தொல்லை தாங்கலங்கிற.
குத்தி பாத்துக்க.
லட்டு லட்டுன்னு சொல்லி எல்லாரும் தலையிலயும் மிளகா அரைச்சிட்டு வர்றாரு.
அததான் கேளுங்க. உங்களை மயக்க பாக்குறாரு, உங்களை இன்னொரு கல்யாணம் பண்ணலாம், மூணாவது கல்யாணம் பண்ணலாம்னு பாக்குறாரு.
தலையிலையா? என் தலையிலையா? என் தலையிலேயே மிளகா அரைச்சாங்க.
இன்னும் எத்தனை கல்யாணம் தான் பண்ணுவீங்க நீங்க?
இன்னும் யார் யார் வாய்ப்பு கிடைக்குது அவங்களாம் வந்தா கூட நிறைய கல்யாணம் பண்ணலாம்.
நான் இப்படி எல்லாம் சொன்னா நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உங்களை வீட்டுல அடிக்க மாட்டாங்களா?
அதான் அப்பப்ப திட்டிக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க.
ஏங்க இப்படி பண்றீங்க? எல்லாரோட வயிற்றுல கொட்டிக்கிறீங்க.
ஏங்க கல்யாணம் பண்றது ஒரு வாழ்க்கை கொடுக்குறாங்க.
ஏங்க அது ஒருத்தருக்கு ஒருத்தர் முறை தான் பண்ணணும்.
ஐயோ, உன் வாழ்க்கையை கொண்டுட்டு போய் வாழ்க்கையை கொண்டுட்டு போய் கொடுத்தா ஒருத்தர் கொடுக்கணும்.
சரி எல்லாரும்
டெய்லி ஒரு ஒரு ஆளுக்கு வாழ்க்கை கொடுத்தீங்கன்னா ஒன்னா ஒன்னா அப்படியே அப்படியே வச்சு வர அவ்வளவுதான். டெய்லி ஒரு ஆளுக்கு வாழ்க்கை
சரி,
சரி பாவம் பாவம்
கொடுக்குறீங்க.
நான் எல்லாரையும் விட்டுட்டு நான் எல்லாரையும் விட்டுட்டு வந்துடுறேன்.
விட்டுருங்க, திருவிழாக்கு வந்திருக்கீங்க. சரி, இங்க யார கல்யாணம் பண்ணலான்னு வந்தீங்க?
எல்லாரும் விட்டு இரு இரு என்னமோ சொல்ல வர்றாரு. என்னது
எல்லாரையும் விட்டுட்டு வந்துடுறேன். நம்ம தாலி கட்டிக்கணும்.
ஐயோ வேணாங்க.
காலில் கழட்டி அடிங்க. அந்தால அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கி நான் வேணா கடன் தரேன், அடிங்க.
ஐயோ வேணாங்க, நான் போடலங்க, மழையா இருக்குன்னு கழட்டிட்டு இருக்கேன்.
எத்தனை கல்யாணம் பண்ணுவ நீ?
எது?
மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
என் வயசு உயிர் இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நானு.
ஹெச்ஐவி வந்துருவான், மேல போயிடுவேன் பாத்துக்க.
ஏன்னா அச்சைவியா? அச்சைவினா என்னங்க?
அப்படின்னா என்னன்னே தெரியாதா? அப்ப நீ ஆயிரம் கல்யாணம் பண்ணலாம்.
அப்படின்னா எனக்கு அதெல்லாம்
பண்ணி உனக்கெல்லாம் வந்து அப்படியே வியாதி வந்து
கல்யாணம் பண்றதுக்கு அது வர்றதுக்கு என்ன,
அப்பா சாமி, கல்யாணம் பண்ணா வேற எதுவும் பண்ண மாட்டியா?
அதுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க.
சரி, கல்யாணம் பண்ணா வேற எதுவும் பண்ண மாட்டியா?
கல்யாணம் தான் வேலையா?
எப்பா நான் இந்த விளையாட்டு வரல.
நீ போயா, நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணே வர.
சரி இது
என்னங்க ஒரு தங்கமே தங்கம் போட்டு கட்டுங்க. அடடா,
ஐயோ ஏங்க அதே சாக்கில் டச் பண்றீங்களா?
ஏன் டச் பண்றாருங்க அவங்கள?
டச் பண்றாங்க.
ஆ சரி, இப்ப எதுக்காக வந்தீங்க?
சொல்லுங்க.
இங்க என்ன நடக்கும் இந்த விழாவுல?
இங்க வந்து வருஷம் வருஷம் திருவிழா நடக்குது.
வருஷம் வருஷம்?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. அதுக்கப்புறம் வந்து கொரோனா வந்துடுச்சு.
சரிங்க.
கொரோனா கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இந்த கோவிலும் இடிச்சு கட்ட ஆரம்பிச்சு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
ஓ, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுன்னு கேள்விப்பட்டேன், என்னால வர முடியலைங்க.
நாங்க வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்தோம்.
சரிங்க.
இப்ப திருவிழாக்கு வந்திருக்கோம். சாமி நல்லபடியா கும்பிட்டோம். இப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம். சென்னை நாங்க.
இப்ப சாமி கும்பிட்டு உடனே கிளம்புறீங்களா?
ஆமாங்க, நாளைக்கு வேலைக்கு போனோங்க நாங்க.
மத்த ஒர்க்கெல்லாம் இங்க ஒண்ணும் இல்லையா?
அதெல்லாம் நாங்க பண்றது இல்லைங்க.
இப்ப தாலி கட்டி அந்த விழாலாம் நடக்குமே, அதெல்லாம்
அதெல்லாம் நாங்க தாலி வந்து வேண்டுதல் இருக்கவங்க தான் கட்டுறாங்க. அது நாங்க தாலி இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நான் தாலி கட்டுறது இல்லை.
நீங்க விழுப்புரத்துல தாலி கட்டிக்கிட்டீங்களா? ஓ, கல்யாணம் ஆகாதவங்களாம் கட்டுவாங்களா?
ஆ கட்டிக்கிறாங்க.
அப்படிங்களா? ஆனா இந்த வருஷம் போ முன்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட இப்ப ரொம்ப கூட்டம் கம்மியா இருக்கு. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா, கம்மியா தான் இருக்கு கூட்டம். ஏன்னா நிறைய பேருக்கு திருவிழா நடக்குதா என்னன்னே தெரியல போல இருக்கு. ஏன்னா இத்தனை அஞ்சு வருஷமா திருவிழா இல்லை இல்லையா, அதனால நடக்குதா என்னன்னு என்ன தெரியல.
ஆமா,
சில பேருக்கெல்லாம் இன்விடேஷன் வந்துச்சு.
ஏன்னா கூட்டம் கம்மியா வந்துட்டு இருக்கு. மழை வேற வந்து எல்லாத்தையும் கெடுத்துருங்களாட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. ஏங்க இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இருந்துட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
நாட்டுல உங்களை மாதிரி கெட்டவங்களா இருந்தா அப்புறம் மழை பெய்யாம என்னங்க பண்ணுவீங்க?
ஏங்க நல்லவங்களா இருந்த தொட்டு தாங்க மழை வருது. கெட்ட
திருவிழா டைம்ல நாங்க சாமி கும்பிட கும்பிடணும், மழைக்கு பொறுக்கல. நீங்க வந்துட்டீங்க போல இருக்குது, இறங்கி ஸ்டேஜும் போல ஒன்றும் போடலங்க.
இப்ப ஸ்டேஜ் போட்டிருக்காங்களா போடலீங்களா? என்னங்க அழகி போட்டிலாம் தேர்ந்தெடுப்பாங்க, இவங்களை செலக்ட் பண்ணலான்னு வந்தோம் நாங்க. ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறேன், நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
நான் love marriage, Facebook love.
Love Facebook love. நீங்க லவ் பண்ணீங்களா, அவங்க உங்களை லவ் பண்ணாங்களா?
ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண.
அப்படிங்களா? ஃபர்ஸ்ட் யாரை லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்க?
நான் தான் சொன்னேன்.
அப்படிங்களா? ஏன் அவங்க வீட்டுக்காரர் அவர் ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, ம், அழகா இருப்பாரு.
ஆ, ரொம்ப அழகா இருப்பாரா? என்னை விட அழகா இருப்பாரா?
சத்தியமா உங்களோட ரொம்ப அழகா இருப்பாரு.
என்னங்க யாரை பார்த்தாலும் ஒருத்தங்களாவது என்ன வந்து அழகுன்னு சொல்றீங்க?
உண்மையா தானுங்க சொல்ல முடியும்.
ஏங்க ஆசையா கல்யாணம் பண்ணலான்னு வந்தேன், இப்படி அம்போக்கா விட்டுட்டு நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டு வாங்கலாட்டிருக்கு.
நிறைய பேர் வந்திருக்காங்க.
நான் இவங்களை தேடி சென்னை தான் போகணும் மாட்டிருக்கு.
ஏங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
நிறைய பேர் வந்தாலும் உங்களை மாதிரிதான் வருமா?
என்னோட அழகாலாம் வந்திருக்காங்க.
ஆ, பார்க்க தானே போறோம்.
ஐயோ போய் பாருங்க அங்க. ஆ
உங்களை விட அழகா என்னன்னு உங்களுக்கு பேஸ்புக்ல வந்து கமெண்ட் பண்ணுவோம் மெசேஜர்ல.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. ஆ ஃபேஸ்புக்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்படிங்களா? ஏதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க.
ஐயோ சாமி என்னை விட்டுடுங்க, உள்ள போங்க, நிறைய பேர் இருக்காங்க.
உள்ள போக நிறைய பேர் இருக்காங்களா?
அவங்கள கல்யாணம் யாருன்னா ஒரு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்க, நான் இதோட கல்யாணமே பண்ண மாட்டேன், இவங்களை ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏங்க இப்போதைக்கு நான் விட்டுட்டு போவேன். நான் நான் இப்ப விட்டுட்டு மறுபடியும் வந்து உங்களை சென்னை தேடி வருவேன் கண்டிப்பா.
நீங்க வாங்க, நான் கண்டுபிடிக்க மாட்டேன் உங்களை.
பேரை மறந்துட்டேங்க, பேர் எதுவும் சொன்னாங்களா? கயல். கயல் படத்துல வர ஹீரோயின் கயல் மாதிரியே இருக்காங்க பாருங்க.
தேங்க்ஸுங்க, பாய்.
பாய் பாய்.